ஜூலை 31, ஆடி 16. பட்சபாதம். தராசுமுள் எடையை உள்ளபடி காட்டுவது போன்று தேவே, எனக்குரியதை நீ நேர்மையுடன் நல்குகின்றாய். இயற்கையின் நடைமுறை நேர்மையே வடிவெடுத்தது. பட்சபாதம் அதனிடத்து இல்லை. அதை எதிர்த்தால் துன்பம் வருகிறது, அதை அனுசரித்தால் இன்பம் வருகிறது. தவறுதலுக்கு தண்டனை இல்லாது போய்விட்டால் நேர்மைக்கு வெகுமதியும் இல்லாது போய்விடும். அத்தகைய நிலையே பட்சபாதம் எனப்படுவது. இறைவனுடைய ஆதிக்கத்தில் பட்சபாதத்திற்கு இடமில்லை. வினைக்கேற்ற வினைப்பயனை அவர் விதித்துள்ளார். மாலுங்காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலங்காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. மாணிக்கவாசகர்.